நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கும். இந்த வீடியோவில் ஓய்வூதியதாரர்களுக்கு EPS-95 பென்ஷன் அதிக ஓய்வூதியம் பற்றி சற்று முன் வெளியான 3 Good News என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக EPS-95 பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு அதிக ஓய்வூதியம், கூடுதல் ஓய்வூதியம், உயர் பென்ஷன் கிடைப்பது பற்றிய அறிவிப்புகள், அதற்கான வழிமுறைகள், புதிய நிபந்தனைகள், விதிமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகள், கோரிக்கைகள் பற்றிய தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். அதிக ஓய்வூதியத்திற்கான விண்ணப்பங்களில் 99 விழுக்காடு பரிசீலித்துள்ளதாக EPFO நாடாளுமன்றத்தில் விளக்கமளித்துள்ளது. டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் குறித்த அப்டேட்டையும் மத்திய அரசு கொடுத்துள்ளது. ஊழியர்கள் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO 1995 கீழ் அதிகரித்த ஓய்வூதியங்களை பெறுவதற்கு அதிக பங்களிப்புகளை கோரும் கிட்டத்தட்ட 99% விண்ணப்பங்களை பரிசீலித்துள்ளதாக திங்கட்கிழமை நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை இணையமைச்சர் சோபா கரந்த்லாஜே மக்களவையில் எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில் நவம்பர் 4, 2022 அன்று உச்சநீதிமன்ற தீர்ப்பின் வழங்கப்பட்ட வழிமுறைகளை ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் செயல்படுத்த EPFO நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறினார். ஜூலை 11, 2023 காலக்கெடுவிற்குள் மொத்தம் 17.49 லட்சம் விண்ணப்பங்கள் வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டன. அவற்றில் சுமார் 15.24 லட்சம் விண்ணப்பங்கள் முதலாளிகளால் ஜனவரி 31, 2025ற்குள் EPFOவிற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் 24, 2025 நிலவரப்படி EPFOவால் பெறப்பட்ட கிட்டத்தட்ட அனைத்து விண்ணப்பங்களுக்கும் தள்ளுபடி செய்யப்பட்டுவிட்டன என்று கரண்ட்லஜே சபையில் தெரிவித்தார். 4,27,308 கோரிக்கை கடிதங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் 34,060 வழக்குகள் பின்னர் தகுதியற்றவை என கண்டறியப்பட்டதாகவும் முக்கியமாக கோரிக்கையை தொகையை அனுப்பாததால் ஏற்பட்டதாகவும் அவர் கூறினார். விண்ணப்பதாரர்களில் சுமார் 2,33,303 பேர் கோரிக்கை தொகையை டெபாசிட் செய்துள்ளனர் அல்லது ஒப்புதல் அளித்துள்ளனர். அவர்கள் 96,274 பேர் இன்னும் பணியில் உள்ளனர். 1,37,029 பேர் ஏற்கனவே ஓய்வு பெற்றுள்ளனர். ஓய்வு பெற்றவர்களுக்கு சுமார் 1,24,457 விண்ணப்பதாரர்களுக்கு ஓய்வூதிய கொடுப்பனவு ஆணைகள் PPOக்கள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் 12,572 PPOக்கள் இறுதி செய்யப்பட்டு வருகின்றன என வேலைவாய்ப்புத்துறை இணையமைச்சர் சோபா கரஞ்லாஜே கூறினார். EPFஇன் பத்தி 12இன் கீழ் விகிதாசார கணக்கீடு ஓய்வூதியதாரர்கள் மற்றும் அதிக சம்பளம் பெறுபவர்களை சமமாக நடத்துகிறது என்பதையும் அவர் குறிப்பிட்டார். EPS 1995 என்பது ஒரு சமூக பாதுகாப்பு திட்டமாகும். ஊழியர்களின் ஓய்வூதிய நிதி கார்பஸ் என்பது முதலாளியின் ஊதியத்தில் 8.33% பங்களிப்புகளையும் மத்திய அரசால் ஊதியத்தில் 1.16% பங்களிப்புகளையும் மாதத்திற்கு ரூபாய் 15,000 வரையிலும் உள்ளடக்கியது. திட்டத்தின் கீழ் உள்ள அனைத்து சலுகைகளும் இந்த திரட்டல்களிலிருந்து செலுத்தப்படுகின்றன. அவை ஆண்டுதோறும் மதிப்பிடப்படுகின்றன. மார்ச் 31, 2019 மதிப்பீடு ஒரு கணக்கீட்டு பற்றாக்குறையை காட்டுகிறது. ஓய்வூதியதாரர்களை அதிகரிப்பதற்கான அரசாங்கம் குறைந்தபட்ச மாதாந்திர ஓய்வூதியமாக ரூபாய் 1000 வழங்குகிறது. இது ஊதியத்தில் 1.16% வருடாந்திர பட்ஜெட் பங்களிப்போடு கூடுதலாக உள்ளது. இது தொடர்பாக மத்திய அரசின் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்திய இணையமைச்சர் கரஞ்லாஜே மத்திய அரசு EPS 95 திட்டத்தின் கீழ் தொழிலாளர்களுக்கு அதிகபட்ச சலுகைகளை உறுதி செய்வதில் உறுதியாக உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். இந்த தகவல்கள் பற்றிய அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.